ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சென்னையில் அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆ? அதான் இப்போ அவர் நம்முடைய அ- அருமையண்ணன் கே எஸ் அவர்கள், அதாவது செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு கருத்து மன்னிப்பு மரபும் என்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா இது குறித்து பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணும்.
ஆனா திருச்சியில ஆனா திருச்சியில Vijay வந்து கொஞ்சம் பரப்புரையை தொடங்குறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிலை முன்பு இருந்து தான் வணங்கி அதை தொ- தொடங்கினார். தொடர்ச்சியா எம்ஜிஆர் முன்மொழிகிறாரு.
அதாவது இப்போ புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த உலகம் முழுவதும் தவிர்க்க முடியாத மாபெரும் சக்திகள். எனவே அவர் அவர் அந்த மாபெரும் தலைவருடைய படத்தை உபயோகிக்கிறார் என்று சொன்னால் அது வந்து ஒரு வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஏன்னா எங்க தலைவர் வந்து இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் எல்லா தலைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர்களாக இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் அதே நேரத்தில் ஓட்டுக்கள் வருமா வராதா? கண்டிப்பா வந்து அதிமுக ஓட்டு என்பது புரட்சி தலைவர் படத்தை போடுறதுனாலயோ அண்ணா படத்தை போடுறதுனாலும் அந்த ஓட்டு வந்து விஜய்க்கு போகாது. எனவே அது மட்டும் உறுதியா நான் சொல்றேன். எனவே போய் வணங்கட்டும், போற்றட்டும். ஆஹ், பேருந்துல வந்து அண்ணாவுடைய அந்த திருவுருவம், புரட்சி தலைவர் திருவுருவம் அதெல்லாம் பதிச்சு போட்டோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அது ஓட்டுகளாக கன்வெர்ட் ஆகுமானா அதிமுக ஓட்டு விஜய்க்கு போகணும் ஒரு காலத்திலும் போகாது. எனவே அதுல வந்து விஜய்க்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அது மட்டும் இல்ல, ஒரு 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 சமயத்துல அவரு அதாவது ஸ்டாலினை வந்து சொல்லும்போது நீங்க கூட
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.